அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நமது நைனா முகமது அண்ட் இப்ராஹிம் வீட்டு திருமணத்தில் நடந்த சில காட்சிகளை இங்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். காணத் தவறாதீர்கள்.
والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. பாவையினமே பாவம் உங்கள் பரவான் நாளை நிமிர்ந்ததே, கருவின் குருவே கனிவின் திருவே ஆத்தம் யா நபி சலாம். பாவையினமே பாவம் உங்கள் பரவான் நாளை நிமிர்ந்ததே, கருவின் குருவே கனிவின் திருவே ஆத்தம் யா நபி சலாம். ஆரவாரம் குன்றவே ஆசை மனம் துள்ளவே நாளும் வாழ நபி வழிபேண ஹமீதியா வாழ்த்துவே. اللهم بارك لكما واجمع بينكما بالخير. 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 الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. பொன்னும் மணியும் யாவும் உங்கள் பரவான் நாளை மின்னதே. பொன்னும் மணியும் யாவும் உங்கள் வரவால் தானே நின்றதே. தங்கை தங்கம் சாந்தம் தவறும் சரதாம் யா நபி சலாம். ஆறும் உங்களே ஆசை மனம் துள்ளவே நாளும் வாழ நபி வழிபேண ஹமீதியா வாழ்த்துவே. اللهم بارك لكما واجمع بينكما بالخير. اللهم بارك لكما واجمع بينكما بالخير. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. நபி புகழ் பாடும் காதல் நமக்கு மரணம் கூட பயமில்லை.
நபி புகழ் பாடும் காதலர் நமக்கு மரணம் கூட பயமில்லை. கபரில் கூட முஸ்தபா நபி புகழை பாடிக் கொண்டிருப்போம். நபி புகழ் பாடும் காதலர் நமக்கு மரணம் கூட பயமில்லை. நபி புகழ் பாடும் காதலர் நமக்கு மரணம் கூட பயமில்லை. கபரில் கூட முஸ்தபா நபி புகழை பாடிக் கொண்டிருப்போம். ஆரவாரம் பொங்கவே ஆசை மனம் கொள்ளவே நாளும் பல நபி வழி பேண அமைதியா வாழ்த்துதே.
اللهم بارك لكما واجمع بينكما بالخير.
اللهم
بارك لكما واجمع بينكما بالخير.
الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، محمد رسول الله، محمد رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் வீட்டு கல்யாண விசேஷங்களுக்கு தம்பதிகளின் பெயரை தெர்மோகோலில் டிசைன் செய்து, சிறந்த முறையில் டிசைன் செய்து, கட்டிங் செய்து, அதை அழகிய வடிவாக்கி உங்களுக்கு செய்து தருகின்றேன். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். Athirai Mansoor, six three seven four nine double four five seven three.